வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னையைப் போல் இந்த பேரிடரையும் வென்றிட வேண்டும். உயிரிழப்புகளை தவிர்ப்பதே நமது தலையாய கடமை. டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் நான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி மூலம் ஆலோசனை நடத்தியபோது அறிவுறுத்தல். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று செல்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குகிறார். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்டங்களில் மின்கட்டணம் செலுத்த கால அவகாசம். கனமழையை தொடர்ந்து அபராத தொகை இல்லாமல் வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி வரை மின்கட்டணம் செலுத்த கால நீட்டிப்பு. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று பொது விடுமுறை அறிவிப்பு. கன்னியாகுமரி, தென்காசியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் இன்று நடைபெறவுள்ள அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தகவல். நான்கு தென் மாவட்டங்களுக்கான ரெட் அலர்ட் தொடர்வதாகவும் பேட்டி. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடக்கிறது. செயின்ட் ஜார்ஜ் பார்க் மைதானத்தில் இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பது மணிக்கு போட்டி தொடக்கம். இனி விரிவான செய்திகள். தென் மாவட்டங்களின் மழை வெள்ள பாதிப்பு குறித்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக ஆலோசனை வழங்கினார். டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த நான்கு மாவட்ட ஆட்சியர்கள், அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களிடம் காணொலி காட்சி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது நெல்லை முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களிடம் நிவாரணப் பணிகள் மற்றும் வசதிகளில் குறைகள் ஏதேனும் உள்ளதா எனவும் கேட்டறிந்தார். மழை வெள்ள பாதிப்பு குறித்து ஆலோசனை நடத்திய முதலமைச்சர் ஸ்டாலின் உயிரிழப்புகளை தவிர்ப்பதே நமது தலையாய கடமை என தெரிவித்தார். வரலாறு காணாத வகையில் பெய்து வரும் மழையால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க வேண்டிய சவால் உள்ளதாகவும் அவர் கூறினார். சென்னையைப் போல இந்த பேரிடரையும் வென்றிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வரலாறு காணாத இந்த வெள்ளப்பெருக்கால் ஏற் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை உடனடியாக மீட்டு நிவாரண உதவிகளை மிக குறுகிய காலத்திற்குள் வழங்கிட வேண்டிய சவாலான சூழலில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். தற்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைக்கப்பட்டிருந்தாலும் இந்த ரெண்டு நாட்களில் பெய்த பெருவெள்ளம் இன்னும் வடியாமல் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பல பகுதிகளில் இன்னும் வெள்ள நீரில் மக்கள் சிக்கியிருக்கிறார்கள். இவர்களை உடனடியாக மீட்டெடுத்து உயிரிழப்புகளை தடுக்க வேண்டியதுதான் நம் முன் தற்போது இருக்கக்கூடிய தலையாய கடமை.
இந்த மீட்புப் பணிகளில் இராணுவம், என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப் ஆகியவற்றோடு இணைந்து காவல்துறையும் தீயணைப்புத்துறையும் வருவாய்த்துறையும் தொடர்ந்து களப்பணி ஆற்ற வேண்டும். நாம் அனைவரும் இணைந்து செயலாற்றி மக்களின் உயிர்களை காப்பாற்றி அவர்கள் அரசின் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நிலைநாட்டிட வேண்டிய சவாலான நேரமாக இது அமைந்திருக்கிறது. சென்னையில் பெருநகரங்களிலும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது நாம் அனைவரும் செயல்பட்ட அதே வேகத்தோடும் ஒருங்கிணைப்போடும் செயல்பட்டு இந்த பேரிடரையும் நாம் வென்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பணியிலே ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நூற்று ஆறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்று அறுபத்தெட்டு ராணுவ வீரர்கள் அடங்கிய குழுவினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் ஐந்து ஹெலிகாப்டர்கள், ஒரு விமானம் மூலம் மக்களுக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சிவதாஸ் மீனா தெரிவித்தார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரண உதவிகள் வழங்க எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களுக்கு செல்கிறார். சென்னையிலிருந்து இன்று காலை விமானம் மூலம் மதுரை செல்லும் அவர் அங்கிருந்து நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு செல்கிறார். அங்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்குகிறார். தூத்துக்குடியில் இருநூறு ஆண்டுகளாக வராத அளவுக்கு கனமழை பெய்துள்ளதாக தெரிவித்துள்ள திமுக எம்பி கனிமொழி, உணவுப் பொருட்களை ஹெலிகாப்டர் மூலம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். ஸ்ரீவைகுண்டம் உள்ளே யாரும் போக முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பல ஏரி குளங்கள் உடைந்து தண்ணீர் சூழ்ந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். படகுகள் மூலம் மக்களை மீட்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் பல பகுதிகளுக்கு மக்களை சென்றடைய முடியாத நிலை இருப்பதாகவும் கனிமொழி கூறினார். கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கான தொடர்பு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரொட்டி பாக்கெட், தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட், பால் பவுடர், மளிகைப் பொருட்கள், பாய், போர்வை, மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, லுங்கி, நைட்டி, நாப்கின் உள்ளிட்டவற்றை வழங்க விரும்பும் தன்னார்வலர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஏழு ஆறு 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 ஐந்து ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மின் நுகர்வோர் மின்கட்டணத்தை அபராதமில்லாமல் செலுத்துவதற்கான கால அவகாசம் ஜனவரி இரண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வீடு, வணிக பயன்பாடு, தொழிற்சாலைகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் பிற மின் நுகர்வோர்கள் அனைவருக்கும் இந்த கால நீட்டிப்பு பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கக்கோரி தமிழக அரசுக்கு நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவருமான சரத்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருநெல்வேலி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவு ஒரே நாளில் அதி கனமழை பெய்துள்ளது எனவும், இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க வேண்டும் எனவும், அத்தியாவசிய பொருட்கள், மருத்துவ பாதுகாப்பு உள்ளிட்டவை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள மழையின் பாதிப்பை தொடர்ந்து மீட்புப் பணிகளை துரிதமாக மேற்கொள்ள இயக்குநர் மாரி செல்வராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் வலைப்பக்கத்தில், ஸ்ரீவைகுண்டத்துக்கு கிழக்கே ஆற்று பாசனத்திற்கு உட்பட்ட அத்தனை கிராமங்களின் நிலையும் கவலையளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஆதிநாதபுரம், செம்பூர், கரையடியூர், பிள்ளமடையூர் உள்ளிட்ட பல கிராமங்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என அவர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் காலை ஆறு மணி முதல் இரவு நடை அடைக்கும் வரை சிறப்பு தரிசனம் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வை முன்னிட்டு பார்த்தசாரதி கோவிலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஸ்ரீவைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு பத்து முதல் இருபது சதவீதம் வரை கூடுதலாக பக்தர்கள் வருவார் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். ஏற்காடு சாலையில்தான் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கல் நடப்பட்டுள்ளதாகவும் அதனை மாடர்ன் தியேட்டர்ஸ் இடமாக பார்க்கக்கூடாது என்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு விளக்கம் அளித்துள்ளார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிலம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவல்களில் உண்மை இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடங்களில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருவதாகவும் ஏற்காடு சாலையில்தான் கல் நடப்பட்டுள்ளதாகவும் அவர் விளக்கம் அளித்தார். அந்த இடத்தில் சிலை வைக்கும் எந்த திட்டமும் இல்லை என்றும் அவர் கூறினார். தன்னை திமுகவில் சேர்த்து விட்டதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறார் என்றும், அப்படி சேர்ந்திருந்தால் அதிமுகவில் விலகி சென்ற ஒன்பது பேர் தற்போது அமைச்சர்களாக இருப்பது போல் தமக்கும் பெரிய பதவி கிடைத்திருக்கும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஓ பி எஸ் அணியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ஓ பி எஸ், ஜெயலலிதாவின் தொண்டன் என்பதால்தான் உரிமையை மீட்க போராடிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். சேலத்தில் மக்களுடன் முதலமைச்சர் திட்டத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சேலத்தில் வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி வரை நூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களில் மக்களுடன் முதலமைச்சர் திட்ட சிறப்பு முகாம்கள் நடைபெறவுள்ளன. பதிமூன்று அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை ஒரே குடையின் கீழ் பொதுமக்களிடமிருந்து நிறைவேற்ற இந்த முகாம்கள் நடத்தப்படவுள்ளன.
ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நடிகரும் பாஜக நிர்வாகியுமான ஆர் கே சுரேஷுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட லுக் அவுட் நோட்டீஸை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மோசடியில் தொடர்பிருப்பதாக கூறி நடிகரும் பாஜக நிர்வாகியுமான ஆர் கே சுரேஷுக்கு பொருளாதார குற்றப்பிரிவு சம்மன் அனுப்பியது. ஆர் கே சுரேஷுக்கு எதிராக சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்திருந்த நிலையில் அதனை ரத்து செய்யக்கோரி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட லுக் அவுட் நோட்டீஸை ரத்து செய்ததுடன் மீண்டும் விசாரணை தேவைப்பட்டால் புதிதாக சம்மன் அனுப்பும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தது. உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட கொடிமரத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த கொடியேற்று நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ஒன்பதாம் நாள் திருவிழாவாக தேரோட்டம் இருபத்தாறாம் தேதியும், பத்து நாள் திருவிழாவாக மார்கழி ஆருத்ரா தரிசனம் இருபத்தி ஏழாம் தேதியும் நடைபெறவுள்ளது. நடிகை கௌதமி அளித்த புகாரில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் பாஜக பிரமுகர் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. சினிமா தயாரிப்பாளரும் பாஜக பிரமுகருமான அழகப்பன் தமது சொத்தை விற்று மோசடி செய்ததாக நடிகை கௌதமி போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் அழகப்பன், அவருடைய மனைவி உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அவர்களை தேடி வந்தனர். இவ்வழக்கில் தங்களுக்கு ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அழகப்பன் தாக்கல் செய்த மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். சேலத்தில் நடைபெறவிருந்த திமுக இளைஞரணி மாநாடு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் திமுக இளைஞரணி மாநாடு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே டிசம்பர் பதினேழாம் தேதி நடைபெறவிருந்த மாநாடு சென்னை வெள்ளம் காரணமாக டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு மாற்றப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஞானவாபி மசூதியில் மேற்கொள்ளப்பட்ட அறிவியல் பூர்வமான ஆய்வறிக்கையை சீலிட்ட உரையில் இந்திய தொல்லியல் துறை வாரணாசி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. ஞானவாபி மசூதியில் ஆய்வு நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தொல்லியல் துறைக்கு கடந்த ஜூலை மாதம் வாரணாசி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி ஆய்வு நடத்திய தொல்லியல் துறையினர் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். இதனிடையே வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் அறிக்கையின் நகலை வழங்க வேண்டும் என இந்து தரப்பினர் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மக்களவையில் கடந்த பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த பாதுகாப்பு அத்துமீறல் சம்பவத்தை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமையிலான நீதிபதியை கொண்டு விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் அபு சோயல் என்பவர் இந்த பொதுநல மனுவை தாக்கல் செய்துள்ளார். எம்பிக்கள் அமர்ந்திருக்கும் அவையில் நுழைந்து தாக்குதல் நடத்திய விவகாரம் தொடர்பாக நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் வலியுறுத்தியுள்ளார். பல்கலைக்கழகங்களில் வேந்தர்கள் நியமனம் போன்றவை சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளின் சட்டங்களால் நிர்வகிக்கப்படுகிறது என்று நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் மாநில முதலமைச்சர்கள் பல்கலைக்கழகங்களில் வேந்தர்களாக நியமனம் செய்யப்பட்டிருப்பது குறித்த தகவல்களை தருமாறும், தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் முதல்வரை வேந்தராக நியமனம் செய்வதற்கு தமிழக அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு பரிந்துரை ஏதேனும் வந்துள்ளதா என எம்பிக்கள் பாரிவேந்தர் மற்றும் செல்வராஜ் ஆகியோர் மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுபாஷ் சர்க்கார், மாநில பல்கலைக்கழகங்களில் வேந்தர்கள் குறித்த தரவுகள் மத்திய அளவில் பராமரிக்கப்படுவதில்லை என தெரிவித்துள்ளார். மாநில சட்டமன்றங்களில் இயற்றப்படும் சட்டத்தின் மூலம் வேந்தர்கள் உட்பட அதிகாரிகள் நியமிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற பாதுகாப்பு மீறல் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க ஆறு மாநிலங்களில் டெல்லி காவல்துறை சிறப்பு பிரிவு குழுக்களை அமைத்துள்ளது. ராஜஸ்தான், ஹரியானா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய ஆறு மாநிலங்களில் டெல்லி காவல்துறை சிறப்பு பிரிவின் குழுக்கள் உள்ளன. இவை தவிர ஐம்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளின் டிஜிட்டல் வங்கி விவரங்கள் மற்றும் பின்னணி குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறப்பு குழுக்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களை தங்களுடன் அழைத்து சென்று ஆறு மாநிலங்களில் உள்ள பாதுகாப்பான வீட்டில் தங்க வைத்துள்ளனர். சமீபத்தில் ராஜஸ்தானின் நாகூரிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எரிந்த செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி தற்போது ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அதன்படி கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற முதலாவது ஒருநாள் போட்டியில் எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை இந்திய அணி வீழ்த்தியது. மூன்று ஆட்டங்கள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளது. இந்நிலையில் செயின்ட் ஜார்ஜ் பார்க் மைதானத்தில் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு இரண்டாவது ஒருநாள் போட்டி நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையைப் போல் இந்த பேரிடரையும் வென்றிட வேண்டும். உயிரிழப்புகளை தவிர்ப்பதே நமது தலையாய கடமை. டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் நான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி மூலம் ஆலோசனை நடத்தியபோது அறிவுறுத்தல். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று செல்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குகிறார். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்டங்களில் மின்கட்டணம் செலுத்த கால அவகாசம். கனமழையை தொடர்ந்து அபராத தொகை இல்லாமல் வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி வரை மின்கட்டணம் செலுத்த கால நீட்டிப்பு. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று பொது விடுமுறை அறிவிப்பு. கன்னியாகுமரி, தென்காசியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் இன்று நடைபெறவுள்ள அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தகவல். நான்கு தென் மாவட்டங்களுக்கான ரெட் அலர்ட் தொடர்வதாகவும் பேட்டி. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடக்கிறது. செயின்ட் ஜார்ஜ் பார்க் மைதானத்தில் இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பது மணிக்கு போட்டி தொடக்கம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.